சென்னை போயஸ் கார்டனில் சசிகலா அவங்க ஒரு புதிதாக இல்லம் கட்டியிருக்கிறார். அந்த நிகழ்வுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. அந்த நிகழ்வில் பங்கெடுப்பதற்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தனக்கே உரிய அந்த பாணியில் கெத்தா சிங்கம் போல் வந்து கொண்டிருக்கும் இந்த காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டாங்க, அந்த இடத்துக்கு வந்திருக்காங்கங்க. வரும்பொழுது அவங்கள வரவேற்பதற்காக சசிகலா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு கிஃப்ட்டுடன் வந்திருக்காங்க. இப்போ அவர்களை வரவேற்கிறதுக்காக சசிகலா அவர்கள் வந்திருக்காங்க. சார் வந்துட்டீங்களா சார், வாங்க சார், வாங்க சார், இது எனக்கு மிகப்பெரிய பெருமைங்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் கொண்டு வந்த அந்த கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவங்க நல்லா இருக்கணும், மன மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு செய்தியாளர்கிட்ட சொல்கிறாங்க. பார்த்தீங்களாங்க, இதுதாங்க உண்மையான அன்பு பாசம். ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாருங்க. இவரை போல ஒரு மனிதர் இனி இந்த உலகத்தில் பிறக்கப் போவதும் இல்லை. தவ புதல்வன், இதெல்லாம் நம்ம கொண்டாடணும். ரஜினிகாந்த் அவர்களை யாரெல்லாம் கொண்டாடுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் மிக சிறப்பாக இருப்பாங்கங்க. அது மட்டும் நிதர்சனமான ஒரு உண்மை, மாற்று கருத்தே இல்லை. நன்றி நண்பர்களே.